சித்தர்கள் உலகின் முதல் அறிவியல் அறிஞர்கள். அல்மா சித்தர்கள் காட்டிய வழியில் மக்களுக்கு நலமளித்து வரும் நிறுவனம். மக்கள் ஆரோக்கியமாக வாழ வேண்டும் என்பதற்காக சிந்தனை சித்தரால் உருவாக்கப்பட்ட நிறுவனம். சித்தர்கள் ஆயிரக்கணக்கான மூலிகைகளை நமக்காக அடையாளம் காட்டியுள்ளனர். அந்த மூலிகைகளை வளர்ப்பிறை, தேய்பிறை காலம் கணித்து, திதி, நட்சத்திரம், ஓரை குறித்து மந்திரம் சொல்லி பறித்து முறைப்படி சுத்தி செய்து உலர்த்தி அரைத்து மருந்து செய்து தருகிறார்கள். எரிப்பதற்கு வேம்பின் விறகு, புடம்போட வரட்டி என சித்தர்கள் சொன்னதை அப்படியே பின்பற்றுகிறார்கள். தரமான மருத்துவர்களின் மேற்பார்வையில் ஒவ்வொரு மருந்தையும் தயாரிக்கிறார்கள். சித்த மருந்துகள் மட்டுமல்ல, மூலிகை ஊட்ட உணவுகளையும் அல்மா நிறுவனம் மக்களுக்கு தயாரித்து வழங்குகிறது. மருந்துகளை பாரம்பரிய முறைப்படி தயாரித்து வழங்கும் அல்மா நிறுவனம் ஊட்ட உணவுகளை நவீன தொழில்நுட்பத்தின் உதவியுடன் தயாரித்து வழங்குகிறது.
ஒரு அடுப்பிலே பற்களின் பாதுகாப்புக்கும் முகப்பொலிவுக்கு துணை நிற்கும் அல்மா பற்பொடி தயாரிப்பதற்குமாக வெங்காரம் பொரிகிறது. இன்னொரு அடுப்பிலே கல் அடைப்பை சரி செய்யும் மருந்து செய்யும் வேலை நடக்கிறது. இன்னொரு அடுப்பிலே குருமருந்து தயாரிக்க எள்ளும் சீரகமும் வெந்தயமும் வறுக்கப்படுகிறது. களத்திலே குருமருந்தின் முக்கிய சேர்மான பொருளான தோல் நீக்கி சுத்தம் செய்யப்பட்ட இஞ்சி காய்கிறது. ஆவலுடன் பணியாற்றும் ஊழியர்களின் கூட்டு முயற்சியில் தரமான மருந்துகள் அனைத்தும் சித்தர்கள் சொன்னபடியே தயாராக்கப்படுகிறது. சாறு, சூரணம், குடிநீர், லேகியம், எண்ணெய், பஸ்பம், செந்தூரம், கலங்கு, கட்டு, சுண்ணம் என சித்த மருத்துவம் பத்து நிலைகளை கொண்டது. புற சிகிச்சைக்கு பயன்படுத்தும் சுடர் தைலம், குளித்தைலம், அகமருந்தாக பயன்படுத்தும் செந்தூரம், பஸ்பம் அனைத்தும் பாரம்பரிய முறைப்படியே தயாரிக்கப்படுகிறது. இதுதான் குளித்தைலம். சொரியாசிஸ் நோயால் வீட்டுக்குள் முடங்கியவர்களை மீண்டும் பீடு நடை போட வைக்கும் அருமருந்து. குளித்தைலம் எப்படி தயாரிக்கப்படுகிறது என்பதைத்தான் இப்போது பார்க்கிறீர்கள்.
உமிப்புடம், தானியப்புடம், சூரியப்புடம், சந்திரப்புடம், பனிப்புடம் என பல்வகையான புடங்கள் உண்டு. பஸ்பமும் செந்தூரமும் நெருப்பு புடத்தில் உருவாக்கப்படுகிறது. நெருப்புக்கு வரட்டி பயன்படுத்துவதே சிறந்த முறையாகும். காடைப்புடம், கௌதாரிப்புடம், சேவற்புடம், வராகப்புடம் ஒவ்வொரு மருந்து தயாரிப்புக்கும் ஒவ்வொரு விதமாக புடம் போடப்படுகிறது. புடத்துக்கு புடம் எரிக்கும் வரட்டியின் எண்ணிக்கை மாறுபடும். ஆயிரம் வரட்டி கொண்டு போடப்படுவதை யானை புடம் என்கிறார் அகத்தியர். இது சுண்ணம் தயாரிக்கும் முறை. பாசானத்தை ஆவியாக்கி குளிர வைத்தல் முறையில் ஜெயநீர் தயாரிக்கப்படுகிறது. நீர்த்தன்மை சுண்ணம் என்று இதற்கு பெயர். அனைத்தையும் சித்தர்கள் சொன்னபடி பாரம்பரிய முறையில் தயாரித்தாலும் நவீனத்தையும் புறக்கணிக்கவில்லை. ஒவ்வொரு மருந்தையும் நவீன ஆய்வுகளுக்கு உட்படுத்தி தரப்பரிசோதனை செய்தே விற்பனை செய்யப்படுகிறது. தரமான தமிழ் மருத்துவம் மக்களுக்கு கிடைக்க தமிழகம் மற்றும் பெங்களூரில் இருபத்தி நான்கு மருத்துவமனைகளை நடத்தி வருகிறது. மரணமில்லா பெருவாழ்வுக்கு உணவே துணை புரியும் என்பதால் உணவின் துணையுடன் மக்கள் நோய்களை வென்று வாழ அல்மா அங்காடியை நடத்துகிறது. மூலிகை உணவுகள், மளிகை பொருட்கள், அழகு சாதனங்கள், நாட்டு மருந்துகள், பூஜை பொருட்கள் என தமிழர் அடையாளத்தையும் ஆயுளையும் பாதுகாக்கும் அனைத்தும் அல்மா அங்காடியில் கிடைக்கும்.
உயிர்வழி மாத இதழ், மக்கள் ஆரோக்கிய விழிப்புணர்வு மாநாடு, சித்த மருத்துவ பயிற்சி பட்டறை, பௌர்ணமி தோறும் நடைபெறும் சித்தர் வேள்வி என அல்மாவின் ஒவ்வொரு நிகழ்வும் மக்கள் நலனை அடிப்படையாக கொண்டவை. அது மட்டுமல்ல, சொந்தமாய் தொழில் செய்து வாழ்க்கையில் முன்னேற துடிப்பவர்களுக்கு வியாபார வாய்ப்பையும் அல்மா வழங்கி வருகிறது. இதன் மூலம் உள்ளூர் தமிழர்கள் முதல் உலகத் தமிழர்கள் வரை நூற்றுக்கணக்கானவர்கள் பயனடைந்து வருகின்றனர். மருந்து தயாரிப்பதில் சமரசம் செய்து கொள்ளாத நேர்மையே அல்மாவின் வெற்றிக்கு அடிப்படை காரணம். அல்மாவின் மருந்துகள் அனைத்தும் மதுரை சித்திரெட்டிப்பட்டியில் அமைந்துள்ள சித்தர் வனத்தில்தான் தயாரிக்கப்படுகிறது. மருந்து தயாரிக்கும் பணியில் சுற்றியுள்ள கிராமத்து மக்களே ஈடுபடுத்தப்படுகிறார்கள். இதனால் வானம் பார்த்த பூமியில் வாழும் மக்களுக்கு வேலை வாய்ப்பையும் அல்மா உருவாக்கி தந்துள்ளது. அல்மா மருந்துகள் தயாரிக்கும் நிறுவனம் மட்டுமல்ல, வேண்டுதலை நிறைவேற்றும் சித்தர் தலமாகவும் இந்த சித்தர்வனம் திகழ்கிறது. சித்தர்வனத்தின் தலவிருட்சமான வன்னி மரத்தை வணங்கி சிந்தனை சித்தர் தலைமையில் நடைபெறும் பௌர்ணமி வேள்வியில் பங்கெடுத்தால் நினைத்த காரியம் நிறைவேறும் என்பது நம்பிக்கை. அந்த நம்பிக்கையில்தான் ஒவ்வொரு பௌர்ணமியன்றும் அன்பர்கள் வேள்வியில் பங்கெடுத்து தங்கள் வேண்டுதலை நிறைவேற்றிச் செல்கின்றனர். நகர வாழ்க்கையில் இழந்த ஆரோக்கியத்தை மீட்டெடுக்க ஆரோக்கிய சுற்றுலா வடிவமைத்து நடத்தி வருகிறது. அல்மாவின் ஆரோக்கிய சுற்றுலாவில் முதலில் மண் குளியல், வாழை இலை குளியல் என உடலுக்கு புத்துணர்ச்சி தரும் புற சிகிச்சைகள் வழங்கப்படுகின்றன. இந்த ஆரோக்கிய பயணம் சாயா விருட்சத்திலிருந்து தொடங்குகிறது. இதுதான் சாயா விருட்சம். மூவாயிரம் ஆண்டுகளை கடந்து வாழும் அதிசய மரம். போகர் அடையாளம் காட்டிய கற்பக விருட்சம். சாயா விருட்ச தரிசனம் மரணத்தை தள்ளிப்போடும் மகத்துவத்தை ஏற்படுத்தும்.
அல்மா மருத்துவமனை, அல்மா அங்காடி, அல்மா ஆன்லைன், அல்மா ஆரோக்கிய சுற்றுலா என பல தளங்களில் மக்கள் சேவையாற்றி வரும் அல்மா குழுமம் தமிழகம், இந்தியா மட்டுமல்லாமல் மலேசியா, சிங்கப்பூர், இலங்கை என தமிழர் வாழும் நாடுகளிலெல்லாம் தமிழ் மருத்துவத்தையும் தமிழர் தொன்மை அடையாளத்தையும் முன்னெடுத்துச் செல்கிறது. அருங்காட்சியகம் அமைத்து இரண்டாயிரத்து ஐநூறு உலர் மூலிகைகளையும் நூற்றுக்கும் மேற்பட்ட பாரம்பரிய நெல் வகைகளையும் மருந்து செய்யும் மூலப்பொருட்களையும் பாதுகாத்து வருகிறது. தொன்மை காலம் முதல் தொல்காப்பியர் காலம் வரையிலான தொல் தமிழர் வரலாற்றையும் மறைக்கப்பட்ட தமிழர்களின் உண்மை வரலாற்றையும் மீட்டெடுக்க அறிஞர் குழுவை அமைத்து ஆய்வுகள் மேற்கொள்ளுதல், தமிழர் உணவுகள், தமிழர் கலைகள், தமிழர் விளையாட்டுக்களை பாதுகாத்தல், அவற்றை மக்களிடம் கொண்டு சேர்த்தல் என சித்த மருத்துவத்தை வளர்ப்பதோடு தமிழர் பண்பாட்டுக்கும் அரணாக செயல்பட்டு வருகிறது.